வணக்கம். கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பெயர், புகழ், தொழில், உத்தியோகம், திருமணம், செல்வம், ஆரோக்கியம், குழந்தை வரம், எதிரி தொல்லை நீங்க தைப்பூசமான இன்றைய தினம், அதாவது நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதியான இன்றைய தினத்துல முருகப்பெருமானை இப்படி வழிபடுங்க. நீங்கள் முருகப்பெருமானை இப்படி வழிபடுவதன் மூலமாக நீங்கள் நினைத்தவை நிச்சயம் நடந்தே தீரும். அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, குறிப்பா கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் தைப்பூசமான இன்றைய தினம் உங்களுடைய ராசி பிரகாரம் மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குரு பகவானும் கன்னியில் கேதுவும் தனுசு ராசியில் சுக்கிரனும் செவ்வாயும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. மகரத்தில் சூரியனும் புதனும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி தைப்பூச தைப்பூசத்தின் சிறப்பை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். தை மாதம் என்றாலே பூசம்தான் நம் நினைவில் வரும். தைப்பூசத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பது வழக்கம். மகரத்தில் சூரியன் சஞ்சரிக்கும் மாதத்தில் வரும் பூசத்தன்று ஓம் என்ற பிரணவத்தின் பொருளை போதித்த முருகப்பெருமானுக்கு விழா எடுப்பார்கள். அன்றைய தினம் உலகெங்கும் உள்ள முருகப்பெருமான் ஆலயத்தில் நடைபெறும் விழாவில் கலந்து கொண்டு வழிபட்டால் முன்னேற்றத்தின் முதல் படிக்கு செல்லலாம் என்பது ஐதீகம். ஒவ்வொரு மாதத்திலும் வரும் சிறப்பு நட்சத்திரங்கள், சிறப்பு திதிகள், அதற்குரிய தெய்வங்களை வழிபட்டால் நற்பலன்கள் நமக்கு ஏற்படும். நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி தைப்பூசம் உலக எங்கும் மிக விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. முருகனின் அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடு பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோயில். பாலகனின் கோபம் காரணமாக ஒரு பெற்ற இத்தலத்தின் மகிமை சொல்லில் அடங்காது. அந்த தல வரலாறு பொதுவாக அனைவரும் அறிந்ததே. தனக்கு பழம் கிடைக்காத கோபத்தில் முருகன் கைலையை விட்டு வந்தமர்ந்த தலம் அல்லவா பழனி. சான்றோர் பலரும் அவரின் சினம் நீங்க முயன்றும் முடியாது போகவே பெற்றோரே இத்தலத்தில் பிரசனமாகி, முருகா நீயே ஒரு ஞானப்பழம்தானே, பழம் நீயே என்று அன்பொழுக கேட்க முருகனின் மனம் உருகியது. பழம் நீ என்ற ஒற்றை சொல்லில் முருகனின் சினத்தணிந்த இத்தலமே பின்பு பழனி என்று மருவியது. அது மட்டுமில்லாமல் இந்த உலகில் நட்சத்திரங்களையும் மாதங்களையும் அடிப்படையாக கொண்டு சில முக்கியமான பண்டிகைகள், உற்சவங்கள் கொண்டாடப்படும். உதாரணமாக ஆடி மாதத்தில் கிருத்திகை நட்சத்திரம் சிறப்பு, தை மாதத்திலும் கிருத்திகை நட்சத்திரம் சிறப்பு, ஆவணி மாதத்தில் அவிட்ட நட்சத்திரம் சிறப்பு. அதை போல திதியும் மாதத்தையும் இணைத்து சில பண்டிகைகள் உண்டு. சித்திரை மாதத்தில் சித்ரா பௌர்ணமி என்பது போல தை மாதத்தில் இந்த பூசம் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு விழாவாக கொண்டாடப்படுகிறது. தை மாதம் என்பது மகரத்தினுடைய மாதம், அதாவது சனியினுடைய வீடு. சனி பகவானுடைய வீடாக திலகுவது விளங்குவது மகரம். அங்கே சூரியன் இருக்கக்கூடிய காலம்தான் இந்த தை மாதம். சூரியன் வடக்கு நோக்கிய பயணத்தின் முதல் வீடு மகர வீடு. தை மாதமாகிய மகரத்தில் சூரியன் இருக்க நேர் எதிர் மாதமாகிய கடகத்தில் மகர வீட்டுக்குரிய சனியின் பூச நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்க இந்த விசேஷமான பின்னணியில் கொண்டாடுவதுதான் இந்த தைப்பூசம். பூச நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் கூடி வரும் தைப்பூசம் விழா முருகனுக்கு எடுக்கப்படும் விழாவாகும். பூசம் எட்டாவது நட்சத்திரம். எண் கணிதப்படி எட்டு என்பது சனியை குறிக்கும். சனி நீதி பரிபாலனத்தை குறிக்கும். சனிக்கு ஜோதிட சாஸ்திரத்தில் இரண்டு வீடுகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. ஒன்று மகரம், இன்னொன்று கும்பம். மகரம் என்பது வினைகளை காரியங்களை குறிக்கிறது. அதனால் இதற்கு கும்பஸ்தானம் என்று பெயர். அதே சனி அதற்கான பலனையும் கொடுப்பார் என்பதால் அதற்கு அடுத்த பாவத்தை லாப பாவம் என்று சொல்வார்கள். பத்தாம் இடத்தில் எந்த விதை என்ன விதைக்கிறோமோ அது பதினொன்றாம் இடத்தில் அறுவடையாகும். நல்ல கர்மாவை செய்வதன் மூலமாக நம்மை அடையாளம் நன்மை அடையலாம் என்பது ஜோதிட ரீதி. அது மட்டுமல்லாமல் இது சனி பகவான் சொல்லும் ரீதியாகவும் விளங்கப்படுது. இன்னொரு நுட்பத்தையும் நாம் இங்கு கவனிக்க வேண்டும். தை மாதமாகிய மகர ராசியில் செவ்வாய் உச்சமாகிறாரு. செவ்வாய் என்பது முருகப்பெருமானை காட்டும் கிரக குறியீடு. பெண் தெய்வமாக இருந்தால் துர்க்கையை குறிக்கும். அதனால்தான் தை மாதம் வெள்ளிக்கிழமை அம்பாளையும் பூசத்தில் முருகப்பெருமானையும் எட்டுகின்றனர். வணங்கி எட்டா இலக்கையும் எட்டுகின்றனர். எட்டு என்பது துன்பத்தை குறிப்பதால் அந்த துன்பத்தையும் முருகப்பெருமான் வழிபாட்டின் மூலம் நீக்கிக் கொள்கின்றனர். சனியினுடைய ஆதிக்கம் கடுமையாக இருக்கும்போது, அதாவது குறிப்பாக ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்ட சனி, அர்த்தாஷ்டம சனி, அதே சனி நட்சத்திரமான பூச நட்சத்திரத்தில் சனியினுடைய மகர ராசியில் உச்சம் பெறும் முருகனை வணங்கி நிவாரணம் பெறுகின்றனர். அது மட்டுமில்லாமல் இன்றைய தினத்தில் முருகனை வழிபட வினைகள் அறுபடும். ஆற்றுப்படை வீடுகளை அறுபடை வீடுகள் என்று சொல்வார்கள். ஏற்கனவே தை மாதம் என்பது வினைகளையும் வினைகளால் ஏற்பட்டுகின்ற விளைவுகளையும் குறிக்கக்கூடிய மாதமும் என்ற தத்துவத்தை பார்த்தோம். பூச நட்சத்திரம் என்பது மனதை தூண்டும் ராசியான கடகராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் என்பதையும் பார்த்தோம். இந்த வினையும் விளைவுகளும் என்பது சக்கரத்தை போல் சுழன்று கொண்டே இருக்கும். இந்த கர்ம வினையின் சுழற்சியை விலக்கினால்தான் பிரதிமோட்சம் கிடைக்கும். கர்ம வினையின் சுழற்சியை அகன்று வீடுகள் இந்த படை வீடுகள் என்பதால் அறுபடை வீடுகள் என்றும் சொல்வார்கள். கூரான ஞானவேல் கொண்டு நிற்கும் முருகப்பெருமானை தைப்பூசம் அன்று அறுபடை வீடுகளிலும் வணங்குவதன் மூலம் தீவினைகளை அடியோடு அறுத்து கொள்ளலாம். மட்டுமில்லாமல் இந்த தைப்பூசமான இன்று பிரம்மஹத்தி தோஷம் நீங்கிய ஒரு நாளாக கூறப்படுகிறது. எல்லா சிவத்தலங்களிலும் தைப்பூசம் கொண்டாடப்பட்டாலும் நமக்கு உடனடியாக நினைவுக்கு வருவது தஞ்சை மாவட்டத்தில் கும்பகோணம் அருகே அமைந்துள்ள திருவிடைமருதூர் தான். இத்தலத்தில் உள்ள இறைவன் சுயம்புலிங்கமூர்த்தியாகவும் சம்பந்தர், அப்பர், சுந்தரர் தேவார பாடல் பெற்ற சிவத்தலமாகும். விரதங்களால் மெய்வருதிய மாதவ சோர்வானவர் ஏனோர் வந்து கூடி தைப்பூச நாளில் காவிரியில் பொருந்தி நீராடி உலகவரோடு தாமும் மகிழுமாறு திருத்தனமான திருத்தலமான நான்மறைவல்ல அந்தணர்கள் முறையால் ஏத்தவும் ஏத்தவும் இடைமருதூரில் பொருந்தியுள்ள கோயிலை இருப்பிடமாக கொண்டுள்ளீர் என்பது தேவார பாடல். அதற்போல் இன்றைய நாள் முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலமாக உங்களுடைய வாழ்வில் கிடைக்கக்கூடிய பொருள், செல்வம், உத்தியோகம், தொழில், புத்திரபாக்கியம், எதிரி தொல்லைகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் என்பதில் எந்த ஒரு ஐயமும் கிடையாது. இவ்வளவு மேன்மைகளை கண்ட தைப்பூச திருநாளான இன்றைய தினம் கன்னிராசினியர்கள் முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலமாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசியில் மூன்றில் இருந்த சுக்கிரன் சதுர்ந்த கேந்திரமான நான்காம் இடத்தில் ராசிநாதன் புதனோடு இணைவது சிறப்பு வாய்ந்த ஒரு கிரக சஞ்சாரமா அமைஞ்சிருக்குதுங்க. அவர் உங்களுடைய கர்மஸ்தானத்தை பார்க்கிறாரு. இதனால் கலைஞர்களுக்கு வித்தைகள் அளிக்குங்க. உங்களுடைய கலைத்துறை ஆற்றல் அதிகமாவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. இதனால் பல வாய்ப்புகள் உங்களை தேடி வர இருக்குதுங்க. வாய்ப்புகள் அதிகரிக்கும் பட்சத்துல நல்ல வருமானமும் இதனால் லாபமும் ஏற்பட இருக்குதுங்க. ஒரு சிலர் வெளிநாடு சென்று படப்பிடிப்பில் கலந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலையும் உருவாக இருக்கு. அது மட்டுமில்லாமல் ஏற்கனவே ஏற்கனவே உங்களுக்கு கடன் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைப்பதற்கான வழி பிறக்கக்கூடிய ஒரு திருநாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்குதுங்க. கொடுத்த பணம் உங்களுக்கு கிடைத்து விடுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசி பிரகாரம் சூரியன் ஐந்தாம் இடத்தில் சஞ்சரிப்பது, ஆறாம் இடத்தில் உள்ள சனி உங்களுடைய எண்ணங்கள் அனைத்தையும் நிறைவேற வைக்குங்க. அது மட்டும் இல்லாம தைப்பூசமான இன்றைய தினம் முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலமாக நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்துமே நிறைவேற்றி வைப்பார் என்பதில் எந்த ஒரு ஐயப்பாடும் கிடையாதுங்க. ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தில் சுக்கிரன் இருக்கிறாரு. நான்காம் வீடு பலமாக இருப்பதாலும் உங்களுடைய தன குடும்பஸ்தானத்தை குரு பார்வையிடுவதாலும் குடும்பத்தில் சந்தோஷம் இருக்குங்க. உடன் பிறந்த சகோதரர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. ஆன்மீகம் நாட்டம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளா இன்றைய நாள் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் தைப்பூச திருநாளான இன்றைய தினத்துல வீட்டிற்கு அருகாமையிலோ அல்லது அறுபடை வீடுகளில் ஒன்றிற்கு சென்று முருகப்பெருமானை நீங்கள் வழிபடுவதன் மூலமாக உங்களுடைய வாழ்வில் ஏற்பட்டு கொண்டிருக்கும் ஒரு சில இன்னல்களும் அகன்று நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இன்றைய நாள் அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.